ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவையாவது முருங்கைக்கீரை பொரியல் ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதனோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரைங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியல்லாம் வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் முருங்கைக்கீரையை அதில் உள்ள சின்ன சின்ன தண்டு எல்லாமே எடுத்துட்டு இந்த மாதிரி உருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு சின்ன காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 7 to 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுமே இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியுமே இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நல்லாவே கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையுமே இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லா முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு இதை வந்து மூடியை திறந்து பாருங்க. இப்போ இதில் உள்ள அந்த முருங்கை இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆவிலேயே நல்லாவே வெந்திருக்கும். இதை வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த முருங்கை இலை, வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதையுமே இப்போ வந்து நல்லாவே கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/2 கப் வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒருவேளை தேங்காய் அதிகமாக சேர்க்கறது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லாவே கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லாவே வதங்கிச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, முருங்கைக்கீரை பொரியல் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டேனே. இந்த முருங்கைக்கீரை பொரியல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதே மாதிரி இதனோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.